பணம் இருக்கிறவங்க கொஞ்சம் ஐயருக்கெல்லாம் கொண்டு வந்து வீட்டை கொஞ்சம் நல்லா இது பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி பண்ணல, இது நாங்களே பண்ணி விசில் விசில் விட்டு ஐயோ
நெருப்பு போட்டது யாரு?
இவ்வளோ இருக்குல்ல, ஆனால் நம்ம ரெடி பண்ணோம்னா எவ்வளோ வரும்? கம்மியாக தான் வரும்.
முதல்வர் மாதிரி நீ ஒரு நாள் அம்மாவா இருந்து சமாளிச்சு பாருன்னு மேடம் என்கிட்டயே சவால் விடுறாங்க.
எடுத்துட்டு வந்து காட்டிட்டு இருக்கான் அந்த நத்தை நத்தன்னு நத்தையே பார்க்காத மாதிரி எடுத்துட்டு வந்து சுத்திட்டு இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா டவுனில் வாழ்றத விட கிராமத்தில் வாழ்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ரேஷன் பொருள் வாங்க போகிறாங்க இந்த மாதம். ஏன்னா இங்கே தான் வாங்கி ஆகணும். வாங்கிட்டு போனால் வேலை முடிஞ்சுல. அது இல்லாமல் இவங்க என்னைக்கு இந்த அதான் பலகாரம் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க, என்னைக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு தெரியல. அப்புறம் குச்சிலாம் இருக்க எல்லாத்தையும் டாட்டாஸ் வச்சு ஏற்றிட்டு போகலான்றான். இப்போதைக்கு இந்த பொருளை வாங்கிட்டு வர போகிறேன், எதா இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லி சொன்னால் மேடம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நானும் காலிலேருந்து சொல்கிறேன் எடுன்னு, இப்போ தான் எஞ்சி எடுத்துகிட்டு இருக்கா. என் பொண்ணு தூங்க தூங்க வச்சது இப்போ தான் தூங்க வச்சா போல, அதனால என்னன்னு தெரியல.
இப்பதான்
இவங்க வாங்க போகிற மாதிரி தான் பொசிஷன்லாம் நிற்பாங்க. எங்கேயுமே ரேஷன் போக மாட்டாங்க. நான் தான் போகணும். எனக்கே அது இது வரையும் கார்டு வாங்கி டைம் கூட அந்த கடைக்கு போனதில் கையிலாக்கி வச்சதே கிடையாது.
தெரியாது. ஒரு வருஷம் தான் மாமா ஆகும். இன்னும் ஒரு வருஷமே ஆகல கார்டு வாங்கி.
அது சரி, ஊரில் இருக்கமா என்னென்னு சந்தேகப்பட ஆரம்பிச்சுருவாங்க. எதுவுமே வந்து கையில் வைக்காம இருந்தா போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேங்க. என் பொண்ணு இருக்கிற கலர் போதாதாங்க, இன்னும் யூடியூப்பில் பார்க்குறா என்ன பண்ணுனா பொண்ணு கலராவா அப்படின்னு சொல்லி. இந்த வேலையத்த வேலை எதுக்கு பார்க்குற? ஏம்மா இங்கே வா, போதும், இருக்கிற கலரே போதும். என் பொண்ணு என் கலர் இருக்காங்க, அது போதாது. நார்மல் கலரு
ஆ, உன் கலர் இருக்கான்னு எப்படி உனக்கு தெரியும்? இன்னும் கொஞ்சம் நாள் ஆனாதான் கருப்பாவா.
தெரியும், பார்த்தாலே தெரியும். ஆனால் ஆகிட்டு போகிறான்.
சிவாவே அப்படித்தான்.
தமிழ்நாட்டோட கலரே அதானங்க. சிவா ஃப்ளாட் ஆகிட்டானேன்னு தெரியல, தூங்கிட்டான். நான் போயிட்டு ரேஷன் பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். அடுத்தது நான் முடிவெட்ட போகலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். பண்ணிச்சு ஆ ஃப்ளாட் ஆகி கிடக்குறான்.
இல்ல, எப்பவுமே மதியானம் அதிகமா தூங்க மாட்டான். இன்னைக்கு தான் தூங்குறான். மழை தான் வரும்.
எல்லாரும் வேலைக்கு போனாங்க, இன்னும் யாரும் வரல. எங்கள் அம்மாயுமே என்னமோ ரெகுலராக நிற்காம வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
போனா ரெண்டரைக்கு தாங்க வருவாங்க காலையில போனா.
ரேஷன் அரிசி வடிக்க ஆரம்பிச்சாச்சு. இனிமேல் அதான் சாப்பிட்டு பழகிட்டு இருக்கோம். ஏன்னா இனிமேல் கடை அரிசிலாம் செட் ஆகாது.
அதுவும் இல்லாம எதனாலன்னு பாத்தீங்கன்னா, அரிசி ஒரு மூட்டை எடுத்தோமா முடிஞ்சு தீந்துருச்சு. அதனால எனக்கு மட்டும் நொய் அரிசி வாங்கிட்டு வந்துக்கிட்டு
இவங்க மட்டும் வடிச்சிட்டு இருக்கோம். நான் சரி சாப்பிட்டு பார்த்தா நல்லா தாங்க இருக்குது. இது கடையில் போட்டு அரிசி வாங்கிட்டு இவளுக்கு மட்டும் ஒரு கிலோ பத்து கிலோ வாங்கி போட்டோம்னா இவளுக்கு ஓட்டிடலாம் ரெண்டு மாதம். நம்ம ரேஷன் அரிசி வச்சுக்கலாம். என்ன ரெண்டு பாட்டி அடுப்பத்த வைக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி அது நல்லது தான். சின்ன வயசுலேருந்து சாப்பிட்ருந்தோம். இப்போ இடையெல்லாம் தெரியுது.
மூணு மாசம் ஆச்சுன்னா அப்புறம் நானும் பழகிப்பேன்.
ஆமாம், ஏன்னா அது நமக்கு ஒரு செலவு மிச்சம் இல்லை ரேஷன் அரிசி தரும்போது. அடுத்தது எனக்கு சுடுதண்ணி போட்டுட்டு இருக்கிறாங்க. போய் முடி வெட்டிட்டு வந்து குளிக்கணும். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு பச்சை தண்ணியில் குளிச்சா காதெல்லாம் கப்புன்னு அடைச்சிக்கிட்டு ஒரு மாதிரி முடியல, மூச்சே விட முடியல. அதனால தான் மேடம் எனக்கு சுடு தண்ணி போட்டு கொடுக்குறாங்க. குடிச்சு வச்சுட்டா அடுப்பு மட்டும் பற்ற வச்சு கொடுத்தானா தூக்கி போட்டு அடுத்து கிளம்ப வேண்டியதுதான். போகும்போதே பண்ணு வாங்கிட்டு வரணுமாங்க அவளுக்கு. ரெகுலராக அந்த பத்து ரூபா பண்ணு, நாலு பண்ணு பத்து ரூபா வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். வாங்கிட்டு வரணுமா. இங்கே பார்த்தீங்கன்னா டவுனில் வாழ்றத விட கிராமத்தில் வாழ்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா முடி வெட்டுறதுக்கு ஐம்பது ரூபா பெட்ரோல் போட்டால் தான் முடி வெட்ட போயிட்டு வர முடியும். பெட்ரோல் வாங்க போனால் அதுக்கு ஒரு முப்பது ரூபாய்க்கு என்ன போடணும், செலவு அதிகமாகுதுங்க இங்கே. அதான் பெரிய பிரச்சனை. பணம் இருக்கிறவங்க தான் கிராமத்தில் சர்வே பண்ண முடிய மாட்டேங்குது. இல்லைன்னா எல்லாத்துக்கும் நடந்தே போய் நடந்தே வரணும். சொகுசை எதிர்பார்க்கவே முடியாதுங்க. வெட்டியாச்சுங்க. எனக்கே என் மூஞ்சி பார்க்க பிடிக்கல. கிளம்பியாச்சு. அடுத்து ஏதோ கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு சொன்னாங்க, அதெல்லாம் போய் வாங்கிட்டு போகணும்.
எப்படி இருக்கு? முடி வெட்டு வந்துட்டாங்க. அதை விட எனக்கு பன்னு வேணுமா? எங்கே எப்போ போயிட்டு வந்தாலும் பன்னு வாங்கிட்டு வரல.
இப்பதான் டீ போட்ட, டீ குடிக்கிறியா?
எனக்கு அந்த முடி வெட்டணும்னு மூஞ்சே சின்னதான மாதிரி ஆயிடுச்சு. இதை நான் வெட்ட மாட்டேன் வெட்ட மாட்டேன். எங்கள் அம்மா டெய்லி அங்கே களை எடுக்கிற இடத்துல கொடுக்குற பிஸ்கெட்டெல்லாம் எடுத்து வந்து எடுத்து வந்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
சும்மா
சிவா சும்மாவே இருக்க மாட்டாங்க. எந்த நேரமும் ஏதோ பிஸ்கெட் எடுத்து சாப்பிட்றானா சரி, அதனால நான் திட்டுறேன். இவ இவங்க சப்போர்ட் ஒரு கண்டிப்பாக இருக்காது.
அடிக்கிறதுக்கு தான் புள்ளி வளரும்.
பிள்ளைங்க வளரும், ஒரு கட்டுப்பாடாக கண்ணியமாக வளராது தெரியுமா?
நீ அடிச்சாதான் வளரும்.
எது எதுக்கு அடிக்கணும்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாம்மா, எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
ஆமா,
ஏம்மா என்ன அப்புறம் ம் எங்கள் அம்மாயே ஏதோ சாக்கு காட்டி ஓடலான்னு பார்த்தேன், குழம்பு வைக்கிறேன் குழம்பு வைக்கிறேன்னு. அதுக்காகவே இப்போ இங்கே வந்து குழம்பு எடுத்துகிட்டு போகணும் உட்கார வச்சுட்டேன். இப்போ ஒரு ஒரு மணி நேரமா அப்படியே கையோட போய் அவங்கள கொண்டு விட்டு வந்துடலான்னு போகிறேங்க. எங்கள் அம்மா சுடுதண்ணி போட சொல்லிட்டு போனாங்க குளிக்கிறதுக்கு.
ஏ புல்லெல்லாம் போதும்.
அதில் எம்மா புகை அடிக்குது பாருங்க.
ஆமா, உனக்கு அடுப்பு பத்த வைக்க தெரியாது ஒண்ணு. இப்ப நான் பத்த வச்சேன் பாத்தியா ஒரு செகண்ட்ல.
அதான் நான் இவ பொ இவ புருஷன் நான் பொண்டாட்டி, அதான் இப்படி தான் கேட்பா. உனக்கு ஒன்றுமே தெரியாது, குழம்பு வைக்க தெரியாது சோறு பாரு அவ்வளோ சொல்லிட்டேன். நான் பேப்பரை வச்சு ஆல்ரெடி அதை கனியை வச்சுட்டேன். இவங்க ரெண்டு விசில் விசில் விட்டு ஐயோ
நெருப்பு போட்டது யாரு? நான் தானே. ஆள் கணக்கு எழுதுறாங்களாங்க, எத்தனை நாள் வேலைக்கு போனாங்க என்னன்னு. என் ஹஸ்பண்ட் தான் எழுதுறாங்க. என்ன எழுத சொன்னதுக்கு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஏழு பன்னெண்டாவது பச்சுக்கிறாங்க.
எனக்கு தெரியும்.
எது கேட்டாலும் தான் சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது.
எனக்கு பாப்பாவை பாக்குற வேலையே தலைக்கு மேல இருக்கு.
எனக்கு தெரியும்.
சிவா உனக்கு தெரியுமாடி?
வெங்காயமா வெங்காயம் பேரா பாத்துங்க, வெங்காயம் ஒருத்தவங்க பேரு.
சிவா யார் பேரு? அவங்க பேர் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது. வெங்காயம்
ஆ சரி. ஆ
போமா, அருணாக்குருவி எடுத்துட்டு
எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து காட்டிட்டு இருக்கான் அந்த நத்தை நத்தன்னு நத்தையே பார்க்காத மாதிரி எடுத்துட்டு வந்து சுத்திட்டு இருக்கான்.
போமா, போய் எடுத்துட்டு வா.
நத்த மேல ஏறி குச்சிங்க. நத்த மேல ஏறி.
டேய் நீ படிடா, வீடியோ போடா, நான் போடா.
அருணாக்குருவி தான்.
ஏமாந்தாச்சுங்க. நேற்று சந்தைக்கு போயிட்டு மரவள்ளி ரெண்டு கிலோ ஐம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். சீப்பாக கிடைக்குதுன்னு வாங்கினேன். கடைசியில் அந்த கிழங்க கடிக்கவே முடியலங்க, கட்டை கட்டையாக இருக்குது. நைட்டுக்கு ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா ஆம்லெட் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். பாப்பா மாமியாரும் பார்த்துக்கிறாங்க. வெங்காயம் மட்டும் வெட்டி கொடுக்குற மற்றெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. முடிச்சுட்டு வந்தோடனே இந்த விழா கண்டிப்பாக பண்ணுறோம். காலையிலேருந்து இந்த விழாக்கு நானும் கண்டிப்பாக பண்ணாலும் கண்டிப்பாக பண்ணவே முடியலங்க. நத்தெல்லாம் வந்து இதுலேயே இருந்தால் இதாகிடுங்க, அது செத்துரும், வீணாக போயிடும். அதனால ஒரு குண்டானில் மாற்றி வச்சோம்னா நைட்டுக்குள்ளே அதில் இருக்க உள்ளே இருக்க அந்த இதெல்லாம் அது கக்கிடும். பொண்டாட்டி வீடியோ எடுக்க கூப்பிட்டா அவள் போயிட்டு தூங்கி விட்டாங்க, வெளில வரவே மாட்டேங்கிறோம். அது இல்லாமல் என் பொண்ணு ஒரு பக்கம் விட மாட்டேங்கிறா. இது இவ்வளோ இருக்குல்ல, ஆனால் நம்ம ரெடி பண்ணோம்னா எவ்வளோ வரும்? கம்மியாக தான் வரும். வா தண்ணியை ஊற்று.
இன்னும் கொஞ்சம் எடுத்துருவா, இது ஊற்றி வச்சிடணுங்க. அப்போ தான் அது என்ன பண்ணால் அது வச்சிருக்கிற அழுக்கு பூரா அந்த தண்ணியில் கக்கிடும். செய்ய முடியாது. இதை செஞ்சோம்னா இவ்வளோ கூட வராது, ஐம்பது கிராம் கூட வராது. இது சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. இந்த ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும் உடம்புல. அது இல்லாமல் பைல்ஸ் கீல்ஸு பக்கவாதம் வந்தவங்களாம் அதை சாப்பிடுவாங்க. மெடிசன் வந்து இதில் அதாவது அந்த ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கிங்களேன். அது என்னென்ன இருக்குன்னு தெரியாது. ஆனால் இதுலேயே வந்து இன்னும் ஒன்று மோசமானது இருக்குது, ஆஃப்ரிக்கன் ஸ்னைல்னு சொல்லி. அது ஆனால் டேஞ்சர், அது நோய் பரவும். இப்போ அது வந்து ரீசெண்டாக நிறைய நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க. இது வந்து எடிபிள் தான், இது சாப்பிட்லாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இது நன்னீர் நத்தைன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் இதை மூட்டை மூட்டையாக பொறுக்கிட்டு வந்து செய்வோம். அங்கே ஒயின் ஷாப் முன்னெல்லாம் வச்சுட்டு விற்பாங்க. இன்னுமே பெண்ணாட சைடு ஒயின் ஷாப்பில் ஒரு சிலது வச்சுட்டு விற்பாங்க. ஒரு இருபது நத்தை தான் இருக்கும், இருபது ரூபாம்பாங்க அந்த ஒரு பேக்கெட்டே. இந்த மாதிரி காலையில வீட்டெலாம் கழுவிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ ஏதோ ஹெல்ப் பண்ணுறியாட்டுக்கு? ஆ அது சரி, அப்புறம் உலகம் அழிஞ்சிரும்.
நான் என்ன
அதான் என் பொண்ணு காலையில கத்த ஆரம்பிச்சிட்டா. ஏன் அம்மா கத்துறா?
வீடெல்லாம் கழுவுது, யானையில தூக்கி போடுறேன்னா
யானையில் போட்டதை எழுதுறாளா? சரி சரி. சிவா காலிலேருந்து என் கூட வந்து உட்காந்துட்டாங்க. போய் நின்று பார்த்தா திட்டிகிட்டே இருந்தாங்களாட்டுக்கு, இங்கே தண்ணியில் நிற்க ஆட்டம் போடுறான்னு. அப்புறம் என்கிட்ட வந்து உட்காந்துட்டான்.
அவ வேற அழுதுட்டே இருக்காளா. இந்தாண்ட ரொம்ப இருட்டா இருக்கு கொஞ்சம்.
ஆமாம், காலையிலேயே மாமியார் வீடு ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைக்கு அதுக்கும் இது பால் வாங்க போகிறாங்களா, அதான் வாலி காலையிலே தூக்கிட்டு சிவா கிளம்பிட்டான். இங்கே கொஞ்சம் தூரம் போயிட்டு வரணுங்க. வீட்டில் வாங்கிட்டு இருக்கோம் பால், நாட்டு மாட்டு பால். ஆயிடுச்சா சீக்கிரம்
இல்ல நீ தான் துவைச்சுக்கணும். அப்புறம் என்ன ஓஹோங்கிற?
ஆ டக்குன்னு எடுத்து கொடுறியே சோப்பை.
மணி எட்டரை கிட்ட ஆயிருக்குமே.
களை எடுக்க நேரம் ஆயிடுச்சாங்க. அதுக்குள்ளே வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவசரமாக பரபரப்பாக கிளம்பிட்டு இருக்கிறாங்க. ஆ சிவா பக்கத்தில் உட்காந்துருக்கான், கீழே சேர் போட்டு உட்கார வச்சுட்டு வந்துருக்கேன்.
அம்மா பாப்பாவை தனியா விடாத.
முடி வெட்டினாலும் முடி வெட்டினாங்க, என் முடி படியவே மாட்டுது. அதான் த காலையில் தண்ணியை தொட்டு சீட்டு நிற்கிறோம், பரதேசி மாதிரி இருக்குது.
ஏண்டா
இவன் இதான் சாக்குன்னு என்னை கூப்பிட்றாங்க. என் பொண்ணு செவனேன்னு படுத்திருக்கா. சரி ஏதாவது வீடியோ எடுக்கலான்ட்டு வந்தா வாப்பா அழுகுறாங்க. அவழுதானாலே இவன் அழுகுறான். அழுகுறாளா? எதுக்கு பண்ணி அழுகுற?
பாப்பா அழுவுதான், நானும் அழுகுறேன்.
ஆ சரி. ஆ அடிக்கடி சூடு பண்ணி குடிக்கிறது ஆபத்துன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
உளுந்து கொஞ்சம் ஊற வச்சிருக்காங்க. அப்புறம் ஆமா, பச்சரிசி மாவு இருக்கு, அதனால
உளுந்து மரவள்ளி கிழங்கு அது மிக்ஸ் பண்ணிக்கலாம், அப்படியே போட்டு வடை சுட்டுக்கலாம்.
ஆமா. ஒரு நாள் நீ சமாளிச்சு பாரு அவளை, நான் இதை பாத்துக்கிறேன்.
அதான் ஒரு நாள் முதல் மாதிரி மாதிரி நீ ஒரு நாள் அம்மாவாக இருந்து சமாளிச்சு பாருன்னு மேடம் என்கிட்டயே சவால் விட்றாங்க.
ஆமா,
சரி அந்த நம்ம பஞ்சாயத்தோடு அப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் குழந்தை பிறந்தா புண்ணியம்லாம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது எப்படி இங்கே பண்ணாமல் இருப்பாங்க? பணம் இருக்கிறவங்க கொஞ்சம் ஐயருக்கெல்லாம் கொண்டு வந்து வீட்டை கொஞ்சம் நல்லா இது பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி பண்ணல, இதை நாங்களே பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ஏன்னா நிறைய பேர் வந்து தீட்டு கழிக்காம ஒருத்தவங்க வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
கோமியம் வாங்கி வீடெல்லாம் கழுவி விட்டு தெளிச்சு.
அதனாலேயே வந்து எல்லாமே நாங்கள் பண்ணி முடிச்சிட்டாங்க, பண்ணாமலாம் இல்லை.
ஆமா, அது எத்தனை நாளோ பண்ணுவாங்க, அது மறந்துட்டேன்.
ஆமாம், பண்ணி முடிச்சுட்டாங்க, மாமியார் தான் முடிச்சாங்க.
வீடெல்லாம் கழுவி விட்டு க்ளீன் பண்ணி கோமியத்தை தெளிச்சு என் ஹஸ்பண்ட் அந்த கோமியத்தை கூட குடிச்சாரு.
ம் எது நான்லாம் குடிக்க மாட்டாங்க. அது என்னமோ இவங்க ஏதாவது பண்ணிக்குவாங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை, அதனால செய்ய மாட்டேன். அங்கே ஏதாவது சுத்த சுத்தமாக வீடெல்லாம் கழுவுனாங்க, குளிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. அதனால குளிச்சு கிழிச்சிட்டு அன்றைக்கி புண்ணியானம் எல்லாம் முடிச்சாச்சு.
ஆமா ஆமா, அது பண்ணுவாங்க கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே.
ஆமாம், அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு மேலே ஒன்றும் கண்ணி பண்ணுறதுக்கு இல்லை. பாய்ங்க.
பாய்ங்க.